ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் eleventh standard சிறப்பு தமிழ்ல ஒரு முக்கியமான கொஷின் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷினுக்கான பாடல் வரிகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாருங்கள். குணக்கடல் திரையது பறைதபு நாரை திந்தேர் பொறையன் தொண்டி முன்றுறை ஐரை ஆறிரை கணவந்தாங்கு சேயல் அரியோர் படர்த்தி நோயை நெஞ்சே நோய்பாலோயே. வரிகளை இன்னொரு அடி பாருங்க. குணக்கடல் திரையது பறைதபு நாரை திந்தேர் பொறையன் தொண்டி முன்றுறை ஐரை ஆறிரை கணவந்தாங்கு சேயல் அரியோர் படர்த்தி நோயை நெஞ்சே நோய்பாலோயே. இவ்வரிகளை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணர் அவர்கள். இந்த வரிகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகையில் தான் இந்த வரிகள் இருக்குது. இது வந்து ஒரு அகத்திணை பாடல். இந்த வரிகளை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பரணர் அவர்கள். இந்த வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது குறுந்தொகை. ஓகே, இது வந்து என்ன அப்படின்னா தலைவி மீதான தலைவனுடைய அன்பும் சிறகிழந்த நாரையாய் தலைவிக்காக தலைவன் வந்து வருந்துறதையும் பர பரணர் வந்து இந்த பாடல் மூலமாக சொல்லியிருப்பாங்க. இந்த வரிகளுக்கான பொருள் நம்ம ஒரு வாட்டி பார்த்துடலாம். பாருங்க. கீழ்கடலில் எழுந்த அலைக்கு அருகில் நின்ற முதுமையால் சிறகிழந்த நாரை ஒன்று சேரனது சேரனது மேல் கடற்கரையில் அமைந்த தொண்டி என்னும் நகரில் உள்ள பெறக்கரிய உணவாகிய ஐரை மீனை பெற வருந்தியிருந்தது. அதுபோல பெறக்கரியவளாகிய தலைவியை பெறும்பொருட்டு தலைவனுடைய நெஞ்சமும் வருந்தியிருந்ததாம். முதுமையால் சிறகிழந்த நாரை வந்து சேரனுடைய மேல் கடற்கரையில் அமைந்த தொண்டி அப்படின்ற நகரில் இருக்கிற ஒரு பெறக்கூடிய பிறக்கரிய உணவாகிய ஐரமீனை பெற வருந்தியிருந்தது மாதிரி தலைவியை பெறும்பொருட்டு தலைவனுடைய நெஞ்சமும் வருந்தி இருந்ததாம். அதுதான் பரணர் வந்து இந்த அழகான வரிகள் மூலமாக சொல்லியிருப்பாங்க. வரிகளை இன்னொரு வாட்டி பார்க்கலாம். குணக்கடல் திரையது பறைதபு நாரை திந்தேர் பொறையன் தொண்டி முன்றுறை ஐரை ஆறிரை கணவந்தாங்கு சேயல் அரியோட் படர்த்தி நோயை நெஞ்சே நோய்பாலோயே. ஸோ இந்த வரிகள் வந்து நல்லா பார்த்துக்கோங்களேன். இது ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.